அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் உங்கள் ராசி பலனை துல்லியமாகவும் தெளிவாகவும் தமிழில் விளக்கமாகவும் வழங்குவதே எங்கள் சேனலின் நோக்கம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்று ஜனவரி 11 2026 ஞாயிற்றுக்கிழமை. இந்நாள் விசுவாச வருடம் மார்கழி மாதம் 27ஆம் தேதி. இந்நாள் பல்வேறு செயல்களுக்கு ஏற்றவாறு கிரக நிலைகள் அமைந்துள்ளன. புதிய முயற்சிகளை தொடங்குவோர் கவனமுடன் செயல்பட வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பேணுதல் அவசியம். பயணங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை மற்றும் மாலை 3:30 முதல் 4:30 வரை ஆகும். இந்நேரங்களில் சுப காரியங்களை தொடங்குவது மிகவும் நன்மை தரும். புதிய வேலை தொடங்குதல், வாகனம் வாங்குதல் போன்றவற்றிற்கு இந்த நேரம் ஏற்றது. இந்நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் வெற்றியடையும், மன நிம்மதி கிடைக்கும். கெட்ட நேரங்கள் ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை ஆகும். இந்த நேரத்தில் புதிய காரியங்களை தொடங்குதல் தவிர்க்க வேண்டும். பயணங்கள் செய்வதில், முக்கிய முடிவுகள் எடுத்தல் ஆகியவை தடைபடலாம். எமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை ஆகும். குளிகை காலம் 3 மணி முதல் 4:30 வரை. இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை ஒத்திவைப்பது நல்லது. தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தரும் நாளாக அமையும். வேலைத்தளத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் இருக்கும். உறவினர்களுடன் நல்ல உறவு பேண முடியும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். பயணங்கள் பயன் தரும். சிலர் வாகன இன்பம் அடைவர். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறுவர். வியாபாரத்தில் லாபம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படும் நாள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். குடும்ப செலவுகள் அதிகரித்தாலும் வரவு போதுமானதாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் புதிய முதலீடு செய்ய ஏற்ற நாள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனைவியுடன் இணக்கமான உறவு நீடிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். சிலர் நிலம் வாங்கும் யோகம் உண்டு. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். கோயில் சென்று வழிபடுவது நல்லது. இந்நாளை பயன்படுத்தி முக்கிய முடிவுகளை எடுக்கவும்.
மிதுன ராசி. இந்நாள் உங்களுக்கு சவால்களையே தரும். அதேவேளை வெற்றியையும் தரும். வேலைத்தளத்தில் போட்டி அதிகரிக்கும். எனினும் திறமையால் முந்துவீர்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு வாக்குவாதம் ஏற்படலாம். பொறுமையுடன் கையாளவும். ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் வரலாம். மருத்துவ ஆலோசனை பெறவும். நண்பர்களுடன் செலவு அதிகரிக்கும். பயணங்கள் தாமதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் கவனக்குறைவால் தவறு செய்யலாம். வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். இந்நாளில் புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. பழைய கடன்கள் அடைப்பதற்கு முயற்சி செய்யவும். கடகராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். பணவரவு அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். தொழிலில் விரிவாக்கம் செய்ய ஏற்ற நாள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகள் நல்ல செய்தி தருவர். பயணங்கள் இனிமையாக அமையும். சிலர் அசையா சொத்து வாங்குபவர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி இலக்குகளை அடையவும். சிம்மராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு தைரியம் தரும் நாள். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்றது. வேலைத்தளத்தில் உயர்வு கிடைக்கும். பணம் சேரும் யோகம் உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும். உடல் நலம் சீராக இருக்கும். நண்பர்களுடன் உல்லாசமாக செலவிடலாம். பயணங்கள் பயனுள்ளதாக அமையும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வருவர். சிலர் வாகனம் வாங்குவர். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நாளில் திட்டமிட்ட செயல்கள் வெற்றியாக அடையும். கன்னிராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு கவனம் தேவைப்படும் நாள். செலவுகள் அதிகரிக்கலாம். வேலைத்தளத்தில் அழுத்தம் உண்டாகும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. மாணவர்கள் படிப்பில் கடின உழைப்பு தேவை. வியாபாரத்தில் லாபம் குறையலாம். பழைய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படும். இந்நாளில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். பணவரவு அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவர். சிலர் வீடு மாற்றம் செய்வர். ஆன்மீக வழிபாடு மன அமைதி தரும். இந்த நாளை பயன்படுத்தி இலக்குகளை நோக்கி முன்னேறவும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு சாதகமான நாள். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வேலைத்தளத்தில் பாராட்டு உண்டு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீரும். குடும்பத்தில் இணக்கம் அதிகரிக்கும். உடல் நலம் மேம்படும். பயணங்கள் இனிமை தரும். வியாபாரத்தில் லாபம் உயரும். மாணவர்கள் கவனத்துடன் படித்து வெற்றி பெறுவர். சிலர் புதிய வாய்ப்புகள் பெறுவர். தனுசு ராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. வேலை செய்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நண்பர்களுடன் உல்லாச பயணம் மேற்கொள்ளலாம். தொழிலில் விரிவாக்கம் ஏற்படும். மாணவர்கள் போட்டிகளில் வெல்லுவார்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நாளை முழுமையாக அனுபவிக்கவும். மகர ராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படும். வேலைத்தளத்தில் தடைகள் வரலாம். எனினும் முயற்சியால் தடைகளை வெல்லலாம். பண செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் பொறுமை தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பயணங்களில் தாமதம் ஏற்படலாம். வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். இந்நாளில் அமைதியாக இருப்பது சிறந்தது. கும்பராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் தரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வேலையில் மாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பயணங்கள் பயன் தரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவர்கள் வெற்றி பெறுபவர். இந்நாளை சிறப்பாக பயன்படுத்தவும். மீனராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு அமைதி தரும் நாள். ஆன்மீக செயல்களில் ஈடுபடலாம். குடும்பத்தில் இணக்கம் உண்டு. பணவரவு அதிகரிக்கும். வேலைத்தளத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். பயணங்கள் இனிமையாக அமையும். வியாபாரத்தில் லாபம் பன்மடங்கு பெருகும். இந்நாளில் நன்றியுடன் வாழவும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. ருத்ரா மீடியா சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மறுபடியும் உங்கள் ராசி பலனோடு சந்திக்கிற வரை எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா யூடியூப் சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.